ஸோ இந்த கோகுலாஷ்டமிக்கு விரதம் இருக்கிறதுனால என்ன மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்கும்?
முதல்ல வீட்டில் மகிழ்ச்சி இருக்கும். ஏன்னா நம்ம அந்த பண்டிகைக்கு செய்யும் போது கிருஷ்ணர் இருக்கிற இடத்துல எப்படி சந்தோஷம் இருக்கும், அதே மாதிரி இந்த கிருஷ்ண ஜெயந்தி கும்பிடும்போது சந்தோஷம் இருக்கும். ரெண்டாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுலேயும் இப்போ வரக்கூடிய கோகுலாஷ்டமியோட நமக்கு கிருத்திகையும் இருக்குது.
ம் ஆடி கிருத்திகை.
சரிங்களா? ஆடி கிருத்திகை வருது.
ஓகே. ம்.
நீங்கள் காலையில் ஆடி கிருத்திகைக்கு விரதம் இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சுட்டு விரதத்தை கண்டினியூ பண்ணிகிட்டே வாங்க. ஆறு மணிக்கு நீங்கள் கிருத்திகை விரதத்தை முடிக்கிற டைமில் கிருஷ்ண ஜெயந்தியும் சேர்த்து முடிச்சுட்டு விரதம் இருக்கும்போது கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா முருகரும் குழந்தைக்கான கடவுள், நமக்கு கிருஷ்ணரும் குழந் அந்த கிருஷ்ணரே நமக்கு குழந்தையாக வந்து பிறப்பாருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விரதம் இருந்துக்கலாம். இந்த வாட்டி என்ன பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபிஃப்டீன்த்து அஸ்வினி நட்சத்திரம், சிக்ஸ்டீன்த்து காலையில் பரணி முடிஞ்சு ம ஒரு மதியம் போல் தான் நமக்கு கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. ஸோ நம்ம அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அஸ்வினி முக்கியம், பரணி முக்கியம், திருக்கார்த்திகை மீன்ஸ் கார்த்திகையும் முக்கியம். இந்த மூணுலேருந்தே நம்ம ஆரம்பித்து நம்ம விரதத்தை மேற்கொள்ளும் போது நமக்கு அதீத பலனே கிடைக்கும்.